வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேரடி நெல் விதைப்புக்கு களை மேலாண்மையும் மற்றும் உர மேலாண்மையும் பத்தி தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்க அருகாமையில் இருக்க விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு கூடவே லைக் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான ஆல் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம்.
எல்லாம் அப்படியே
களை மேலாண்மையில முதலா பார்க்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்கள் மூலியமா நீங்க களை எடுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க கோணாவீடர் மூலமா நீங்க களை எடுக்கலாம். ஸோ இது ரெண்டுத்துல எது பெஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டுமே பெஸ்ட் தாங்க. ஸோ நீங்க நேரடி நெல் விதைப்புல களை மேலாண்மை சொல்றது ரொம்பவே முக்கியம். நீங்க களைகள் இல்லாத வயலை பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் கொடுக்கும். பழைய வேர்கள் அருந்து புது வேரை வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க களை பறிச்சா மட்டும்தான் முடியும். அது மட்டும் இல்லாம புதிதாக வரக்கூடிய வேர் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வீரியமா வெள்ளை வேராக உருவாகி வரும்.
இருந்தாலும் ஆள் அதிகமாக இருக்கும். இடம் வந்து இருந்தால் நாங்கள் 4 பேர்
அதனால பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை வேர் உருவாகிறதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு வெள்ளை வேருக்கும் ஒவ்வொரு தூறு கட்டும். ஸோ அதனால இங்க பார்த்தீங்கன்னா வெள்ளை வேர் வர வைக்கிறது ரொம்பவே முக்கியம்.
நெல்லுக்கு தான் கொஞ்சம்
அது மட்டும் இல்லாம இயற்கையாகவே இந்த மாதிரி கோணாவீடர் இல்ல ஆட்கள் மூலியமா நீங்க களை பறிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 தூர்கள் வரைக்கும் கட்டுங்க. களைக்கொல்லி அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா ஒரு 5 வகையான களைக்கொல்லி நான் குறிப்பிட்டிருக்கேன்.
இது நாங்கள் நடுவு களை வந்து 20
ஸோ அதுல முதலா இருக்கிறது பாத்தீங்கன்னா கவுன்சில் ஆக்டிவ்னு சொல்லக்கூடியது, இரண்டாவதா இருக்கிறது பாத்தீங்கன்னா நாமினி கோல்டு, மூன்றாவதா பாத்தீங்கன்னா நவலெக்ட், நான்காவதா பாத்தீங்கன்னா Green expert, ஐந்தாவதா பாத்தீங்கன்னா Ricestar னு சொல்லக்கூடியது.
40 ரூபா இல்லைன்னா 40 அதுக்கு வாடகை வந்து
இந்த 4 களைக்கொல்லியும் பாத்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்புக்கு ஒரு சிறந்த களைக்கொல்லி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 4 தாங்க.
இது கவர்மெண்ட் இல்லை,
ஸோ இதுல council active பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12வது நாள்லயே நீங்க மணல்ல கலந்து கூட நீங்க வீசலாம்.
செய்யல. ஆனால்
ஸோ அது பாத்தீங்கன்னா செலக்டிவ் ஹெர்பிசைட், அதாவது நீங்க களைகளுக்கு மட்டும்தான் இது கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ நெல் வயலுக்கு எந்த ஒரு சேதமும் ஆகாது. ஸோ அதனால நீங்க இந்த council active களைக்கொல்லையும் நீங்க கண்டிப்பா தெளிக்கலாம். இந்த நாவல் ஆக்டிவ்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா நீங்க நேரடி நெல் விதைப்புக்கு ஒரு 5 இலைக்கு மேல வந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா களைகளுக்கு ஸோ ஒரு சிறந்த களைக்கொல்லிங்க. இது பாத்தீங்கன்னா 1/2 லிட்டர் பாட்டில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 170 லிட்டர்ல தண்ணியில கலந்து அடிக்கணும். நாமினி கோல்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி தான். Ricestar பாத்தீங்கன்னா உங்களுக்கு காம்பினேஷனா கிரீன் ஸ்டார் கூட கொடுக்கலாம். ஸோ அதிகப்படியான களைகள் இருக்கு, ரொம்ப பெருசு பெருசா களைகள் வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க plus green expert plus Rice ஸ்டாரும் பாத்தீங்கன்னா நீங்க கலந்து அடிக்கலாம். Green expert பாத்தீங்கன்னா 100 ml பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 டேங்க் வரும். ஸோ Ricestar பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1/4 லிட்டர் கலந்துக்கணும் அது கூட. ஸோ இது அடிச்சிங்கன்னாவே உங்களுக்கு களைகள் முற்றிலுமா கண்ட்ரோல் ஆகிடும். அது கண்ட்ரோல் ஆன பார்த்து நீங்க களை பறிக்கணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாகவே களை பறிச்சு ஆகணும். ஸோ உர மேலாண்மையில எத்தனை உரம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா 3 வகையான உரம் போடலாங்க. முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரம் சொல்லிட்டு 3 உரம் கொடுக்கலாம். நீங்க அடி உரமும் கொடுக்கலாம். அடி உரத்துல என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜிப்சம் பிளஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிங்கல் சூப்பர் பாஸ்பேட் பாத்தீங்கன்னா இந்த உரங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க அடி உரமா கொடுக்கலாம். ஸோ இந்த உரம் நீங்க கொடுக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பயிர்கள் கொஞ்சம் நல்லாவே இருக்காது. நீங்க அந்த அடி உரத்தை இந்த உரங்களை கொடுத்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே நெல் வயலுக்கு சத்து எடுத்து கொடுக்கும். அதனால பாத்தீங்கன்னா நெல் வயல் சீக்கிரமாவே பச்சை பிடிச்சிக்கும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நீங்க நேரடி நெல் விதைப்புக்கு அந்த உரத்தை அடி உரமா பயன்படுத்துங்க. இந்த காம்ப்ளெக்ஸ் உரத்தை நீங்க பயன்படுத்த வேண்டாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முதலாம் உரம் போடக்கூடிய 15வது நாள்ல நீங்க காம்ப்ளெக்ஸ் உரம் கலந்து கொடுக்கலாம். ஸோ இரண்டாம் உரத்துல பாத்தீங்கன்னா நீங்க காம்ப்ளெக்ஸ் உரம் மிதமா கொடுக்கலாம். மூன்றாம் உரத்துல பாத்தீங்கன்னா நீங்க அமோனியம் சல்பேட் பிளஸ் வந்து உங்களுக்கு பொட்டாஷ் கொடுக்கலாம். ஸோ 15வது நாள் போடக்கூடிய உரத்துல நம்ம என்னென்னலாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா complex, urea, humic acid, VAM, குருணை, Fipronil. ஸோ இந்த ஆறும் கொடுக்கணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே இந்த ஆறும் கொடுக்கணுங்க. ஸோ Fipronil மட்டும் இது கூட கலந்து போட வேண்டாம். இது பாத்தீங்கன்னா ஒரு தனியா தான் போடணும். ஸோ எப்ப கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க இந்த உரம் கொடுத்துட்டு ஒரு 4 நாட்கள் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த Fipronil மண்ணில் கலந்து வீசலாம். காம்ப்ளெக்ஸ் உரம் பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்பிற்கு ஒரு 50 கிலோ உங்களுக்கு கொடுக்கலாங்க. அது எந்த உரமா இருந்தாலும் சரி, குரோமராக இருக்கட்டும், இல்ல டிஏபியாக இருக்கட்டும், இல்ல ஜிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டாக இருக்கட்டும், இல்ல ஃபேக்டம்பாஸா இருக்கட்டும். ஸோ இந்த 4 உரங்களை நீங்க கொடுத்தாலும் சரி ஏக்கராவுக்கு 50 கிலோ கொடுக்கணும். இந்த ஜிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் மட்டும் நீங்க ஒரு 25 கிலோ எக்ஸ்ட்ரா கொடுங்க. ஸோ அதுதான் பேட்டர்ன். ஸோ அதனால நீங்க ஜிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் போடணும்னு நினைச்சா மட்டும் 25 கிலோ எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா யூரியா பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு 45 கிலோ இருந்தாவே போதுமானது. இதுல பாத்தீங்கன்னா அதிகப்படியான நைட்ரஜன் சத்துக்கள் இருக்கிறதால தயிர் சத்து உள்ள உரம் பாத்தீங்கன்னா இதனால பாத்தீங்கன்னா நீங்க அதிகப்படியா வீசுனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் வயல்ல சீக்கிரமாவே பூச்சி தாக்குதல் இல்ல புழு தாக்குதல் வந்துடும். அதனால பாத்தீங்கன்னா யூரியாவின் அளவு பாத்தீங்கன்னா நெல் வயல்ல எப்பயுமே சரி கம்மியா தான் பயன்படுத்தணும். அடுத்த பாத்தீங்கன்னா Humic Acid. Humic ஆசிட்ல பார்க்க வேண்டியது அப்படின்னு பாத்தீங்கன்னா 98%. ஸோ 2 kg பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கராவுக்கு வீசணும். இதுவே நீங்க நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 கிலோ வீசினாவே போதும். இது நேரடி நெல் விதைப்புன்றதால உங்களுக்கு 2 கிலோ வீசணும். Humic Acid முக்கிய நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா தாவர வளர்ச்சிக்கான கூட்ட ஊட்டச்சத்தை பாத்தீங்கன்னா இது செயல்படும். அது மட்டும் இல்லாம விரைவான வேர் வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா இது உறுதிப்படுத்தும். அது மட்டும் இல்லாம ஆரோக்கியமான தண்டு வளர உதவுகிறது மற்றும் மகசூலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படுத்துகிறதுன்னு பாத்தீங்கன்னா இந்த Humic Acid. ஸோ அதுல பாத்தீங்கன்னா எத்தனை வேரியன்ட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 3 வேரியன்ட் இருக்குங்க. ஸோ 90%, 95%, 98% இருக்கு. ஸோ அதுல நீங்க 98% இருக்கிற Humic Acid வாங்கி பயன்படுத்துங்க. அதுதான் நெல் வயலுக்கு ரொம்பவே நல்லாவே இருக்கும், சிறப்பாகவும் செயல்படும். ஸோ அதனால நீங்க மறக்காம 98% இருக்கிற Humic Acid வாங்கி பயன்படுத்துங்க. அடுத்தபடியா பார்க்க போறது நெல் வயலுக்கான ஒரு சிறப்பு அம்சம் தாங்க. ஸோ வேம்னு சொல்லக்கூடியது நிறைய நெல் விவசாயிகளுக்கு இப்ப பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பிடிச்ச உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேம்னு சொல்றதுதான். ஸோ இது நெல்வாயில வீசுனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 60 தூர் முதல் ஒரு 100 தூர் வரைக்கும் கட்டுறதுக்கு ரொம்பவே வழிவகுக்குதுங்க. ஸோ இதனுடைய முக்கிய நன்மைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாவரங்களின் வளர்ச்சி மற்றும் தாவர வளர்ச்சி ஊக்கியாகவும் இது செயல்படுது.
கீழ தூக்கு, மேல தூக்குற.
அது மட்டும் இல்லாமல் தாவரங்களுக்கு போதுமான நைட்ரஜன் வழங்குவதை உறுதி செய்கிறது, மகசூலை அதிகப்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாம ஊட்டச்சத்துக்களின் வதமான ஒரு ஆதாரமா பாத்தீங்கன்னா இது விளங்குகிறதுங்க.
நாக்கு கடிக்காத.
அது மட்டும் இல்லாம அதிகப்படியான வேர் வளர்ச்சிக்கும் அதிகப்படியான தூர் கட்டுறதுக்கு ரொம்பவே பயன்படுதுங்க. ஸோ குருணை 10 கேஜி போடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த குருணையை போட்டே ஆகணும். நுண்ணூட்ட கலவைன்னு சொல்லுவாங்க. ஸோ நுண்ணூட்ட கலவை எதற்கு செயல்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மோர் ட்ரில்லர்ஸ், அதாவது அதிகப்படியான தூர் பிடிக்கிறதுக்கு நம்ம குருணையை போட்டே ஆகணும். ஸோ நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா வேம் போடுறோமே, நம்ம ஏன் அந்த குருணை போடணும், ஸோ குருணையை நம்ம வந்து நிப்பாட்டிடலாம், குருணை போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் வந்து குருணையை வந்து நிப்பாட்டிடுறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. கொஞ்சம் ஒரு டைம் தான் செலவு பண்ண போறீங்க. அந்த 15ஆம் நாள் போடக்கூடிய உரத்துல தான் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமான செலவு ஆகும். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மிதமான செலவு தான் ஆகும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைம் கொடுக்குற உரத்துல பாத்தீங்கன்னா நீங்க அதிகப்படியா கொடுங்க. அதுக்கு அடுத்தபடியா பார்க்க போறது பாத்தீங்கன்னா Fipronil 0.6ன்னு சொல்லக்கூடியது 4%. ஸோ இது பாத்தீங்கன்னா ரீஜென்ட்னு சொல்லியிருக்கு. ஸோ Imara இருக்குது, விட்டாக்கோ இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு. ஸோ நீங்க எதை வேணா போயிடுங்க. Imara பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா தான் பட்டுச்சு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா Fipronil 0.6, சல்பர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 70%, இதுலயே உங்களுக்கு ஜிங்க் சல்பேட் இருக்கு, ஜிங்க் இருக்கு. ஸோ 13% இருக்கு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஒரு ப்ராடக்ட்னு பாத்தீங்கன்னா இமாரான்னு சொல்லக்கூடியது. இது காஸ்ட் வைஸ் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஐயா தான் இருக்கும். இது பாத்தீங்கன்னா நீங்க அந்த 15ஆம் நாள் குருணை வேம்லாம் கலந்து போட்ட ஒரு 4 நாட்கள் கழிச்சு இந்த Fipronil ஒரு மணல்ல கலந்து நீங்க வீசுங்க. ஸோ அடுத்தபடியா பார்க்க போறது அப்படின்னு பாத்தீங்கன்னா 40 நாள் டு 45 நாள்ல பாத்தீங்கன்னா இரண்டாம் உரம் கொடுக்கணுங்க. மிஷின் நேரடி விதைப்புக்கு பாத்தீங்கன்னா எந்த உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 35 கிலோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேக்டம்பஸ், 4 கிலோ பாத்தீங்கன்னா ராலி கோல்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நுண்ணூட்ட குருணை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 35 கிலோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு அம்மோனியம் சல்பேட். இந்த பருவங்களை நீங்க யூரியா கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த பருவங்களை நீங்க யூரியா கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான பிரச்சனையை பேஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதனால நீங்க பாத்தீங்கன்னா இந்த பருவங்களை நீங்க யூரியா கொடுக்கறத தவிர்த்துருங்க. ஸோ இது ரெண்டுமே கொடுக்கறது நல்லது, யூரியா கழிச்சிட்டு. So ammonium sulphate, Raleigh gold, அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ். சோ மூன்றாம் உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் பூ பூக்கும் பருவத்துல நிறைய விவசாயிகள் பண்ணக்கூடிய தவறு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பருவத்திலையும் யூரியா எடுத்துட்டு போய் போடுவாங்க. சோ அந்த பருவத்துல நீங்க யூரியா போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனை நீங்க எதிர்பார்ப்பீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விவசாயிகளான நீங்க குலை நோய், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புகையான், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இலை சுருட்டு. சோ அது மூன்றும் கதிரோரம் காலங்கள்ல வந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நெல்வாயில என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் இழப்பு ஏற்படுங்க. அதிகப்படியான நெல் பாத்தீங்கன்னா நிறைய பால் ஏறாது. அது மட்டும் இல்லாம பதிரை பாத்தீங்கன்னா அதிகமா அடிச்சிடும். அதனால பாத்தீங்கன்னா நீங்க குறிப்பிட்ட மகசூல் எடுக்க முடியாதுங்க. சோ நீங்க 15ஆம் நாள் செலவு பண்றதை நீங்க காட்டிலும் நீங்க கதிரோரம் காலங்கள்ல ரொம்பவே கேர் பண்ணணும். சோ அந்த மாதிரி கேர் பண்ணனா மட்டும்தான் உங்களால கரெக்டான மகசூலை பாத்தீங்கன்னா நெல் வயல்ல எடுக்க முடியும். சோ அதனால பாத்தீங்கன்னா நீங்க அந்த பருவங்கள்ல நைட்ரஜன் உரங்களை தவிர்த்துட்டு இந்த அமோனியம் சல்பேட் பிளஸ் பொட்டாஷ் போடுங்க. அமோனியம் சல்பேட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20% பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைட்ரஜன் சத்தாகும் அமோனியம் வடிவில் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு 23% பாத்தீங்கன்னா உங்களுக்கு சல்பர் வடிவில் இருக்குங்க. ஸோ இது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம பொட்டாஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 60% இருக்குங்க. பொட்டாஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பல் சத்து. ஸோ அதனால பாத்தீங்கன்னா நெல்மணிகள் பாத்தீங்கன்னா நல்லாவே முத்துறதுக்கு ஒரு வழிவகுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பொட்டாஸ் சத்துன்னு சொல்லக்கூடியதான். நிறைய விவசாயிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டிராக்டர் உழுவு உழுவ சொல்ல என்ன பண்றாங்கன்னா அதிகப்படியான ஆழம் போறதால ஸோ சீக்கிரம் நெல் பாத்தீங்கன்னா பச்சை கட்ட மாட்டேங்குது. சீக்கிரம் பாத்தீங்கன்னா குலை நோய் மாதிரி வந்தது. அப்படியே பாத்தீங்கன்னா நடவு பாத்தீங்கன்னா ரொம்ப கரைஞ்சி போகும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற விவசாயிகள் என்ன பண்ணுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நடவு நடும்போது மூன்றாவது நாளே பாத்தீங்கன்னா நீங்க ஜிங்க் சல்பேட் கொடுத்துருங்க. உங்களுக்கு சேர் கொஞ்சம் லைட்டா இறுகி நல்ல வேர்கள் பாத்தீங்கன்னா அழுகாம வேர் வரும். ஸோ அதுக்கு முன்னாடியே நீங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 10 நாள்ல Fipronil போட்டாலும் சரி வேற அழுகெல்லாம் நின்று உங்களுக்கு பூஞ்சை தொற்று ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். ஸோ இது வரைக்கும் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே கூடவே லைக் பண்ணுங்க. உங்க அருகாமையில் இருக்க விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நம்மளுக்கு இது வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, மறக்காம நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், இணைஞ்சு.